ஹாய் ஃப்ரெண்ட், சுவையான வாழைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், பொரியல்னு சொல்லலாம். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய். என்னோடய ஓல்டு வீடியோ வெஜிடேரியன் சேனல் நிறைய போட்டிருக்கேன். அதே போல் ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டிருக்கேன், இதை நார்மல் வீடியோலையும் போட்டிருக்கேன். எங்கள் சேனலை வாட்ச் ஹவர்ஸ் ஏற்றி விடுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நைன்ட்டி பர்சன்டேஜ் எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷம். அது சப்ஸ்கிரைபர் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஊக்குவித்த மாதிரி இருக்கும். நான் எல்லாம் பிரயோஜனமாக தான் எல்லாம் பண்ணுறேன். கொஞ்சம் லைக்கும் போட்டு விட்டு சப்ஸ்கிரைபரும் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்ன கடுகு, கருவேப்பிலை, வெங்காயத்தெல்லாம் தாளித்து அப்புறம் வாழைக்காய் உருளைக்கிழங்கையும் போட்டு நன்றாக கிளறி அதுக்கு அடுத்தது உப்பு, மிளகா சாரி தாளித்து நன்றாக தேவையான தண்ணி விட்டு நன்றாக அது மாதிரி வற்ற வச்சிங்கன்னா சுவையான வாழைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் தயார். Thank you very much.